சங்கீதம் நூற்றி பத்தொன்பது தொண்ணூத்தி ஒன்று. அதை நியூ லிவிங் டிரான்ஸ்லேஷன்ல அப்படியே போட்டுருங்களேன். Your regulations, உம்முடைய சட்டத்திட்டங்கள் எல்லாம் remain true to this day. அது இன்னைக்கு வரைக்கும். ஏன்னா சில சட்டங்கள்லாம் பார்த்தீங்கன்னா மாறிக்கிட்டே இருக்கும். இந்த அரசாங்கம் வந்துச்சுன்னா அந்த சட்டம் மாறும், அடுத்த அரசாங்கம் வந்துச்சுன்னா அடுத்த சட்டம் மாறும். ஆனா your regulations remain true to this day, for everything serves your plans. Amen. அதை நான் தமிழாக்கம் பண்ணிக்கிறேன். உம் திட்டங்கள் நிறைவேறுதலுக்காக சகலமும் ஊழியம் செய்கின்றன. ரோமன் கேத்தலிக் பைபிள் அழகா இருக்கு. எப்படி போட்டிருக்குன்னா, சகலமும் அவருக்கு ஊழியம் செய்கின்றன, அவருடைய திட்டம் நிறைவேறுதலுக்காக. அவருடைய திட்டம், உங்க திட்டம் என் திட்டம் இல்ல, அவருடைய திட்டம் நிறைவேறுதலுக்காக சகலமும் என்ன பண்ணுது அப்படின்னு கேட்டீங்கன்னா ஊழியம் செய்து கொண்டு இருக்கிறது. சோ தேவனுடைய பிள்ளைகள் இன்னைக்கு நீங்களும் நானும் ஒரு காரியத்தை அறிஞ்சு கொள்ளணும், எதை நன்றாக புரிந்து கொள்ளணும். நான் இந்த பூமியில பிறந்திருக்கிறேன், இந்த பூமியில நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். It is not for me, but it is for him. நான் எனக்காக என்னுடைய திட்டங்கள் நிறைவேறுகிறதற்காக இந்த பூமியிலே பிறந்திருக்கிற, இந்த பூமியிலே வாழ்கிறேன் கிடையாது. கீழ்ப்படியாமையின் பிள்ளைகளை விட்டுருங்க, அவங்கள பத்தி நான் பேச விரும்பல. ஆனா தேவனுடைய பிள்ளைகள் இந்த காலை வேளையில நல்லா தெரிஞ்சுக்கோங்க, நீங்களும் நான் இந்த பூமியிலே பிறந்திருக்கிறதும் நீங்களும் நான் இந்த பூமியிலே வாழ்ந்திருக்கிறதும் அவருக்குள்ள இருக்கிறோம், அவரால இருக்கிறோம், அவருக்கு என்று அவருடைய திட்டத்தின் நிறைவேறுதலுக்காக நீங்களும் நானும் வைக்கப்பட்டிருக்கிறோம். ஸோ இது இது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, we have to learn. ஆண்டவராய் இயேசு சொல்றாரு, என்னிடத்திலிருந்து கற்றுக்கொள்ளுங்கள்னு சொல்றாரு. என்னிடத்திலிருந்து கற்றுக்கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லும் பொழுது நான் ஆண்டவர்கிட்ட கேட்டேன், என்னத்த ஆண்டவரே இதில் நான் உம்மிடத்திலிருந்து கற்றுக்கொள்ளணும் அப்படின்னு சொல்லும் பொழுது he showed me one verse. யோவான் எழுதின சுவிசேஷம் பன்னெண்டு நாற்பத்தி ஒன்பதை காண்பிச்சாரு. அதுல போட்டிருக்க, எப்படி போட்டிருக்குன்னா, ஆண்டவராய் இயேசு சொல்றாரு, நான் சுயமாய் பேசவில்லை, நான் பேச வேண்டியது இன்னதென்றும் உபதேசிக்க வேண்டியது இன்னதென்றும் என்னை அனுப்பின பிதாவே எனக்கு கட்டளையிட்டார். அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நான் பேசுறதும் நான் உபதேசிக்கிறது எதுவுமே ஏன் சுயமா செய்யல, it is according to his purpose. அவர் என்ன சொல்றாரோ அதை தான் நான் ஹண்ட்ரட் பர்சன்ட் செய்யறேன். அப்ப அவர் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஆண்டவராய் இயேசு அவருடைய திட்டத்துக்கென்றே வாழ்ந்தார். இன்னைக்கு ஆண்டவர் சொல்ற ஒரு காரியம், நீங்க என்னிடத்துல இருந்து கற்றுக்கொள்ளுங்கள் அப்படின்றாரு. அந்த வசனத்தை நான் ஃபுல்லா வாசிக்க பாருங்களேன். அது மத்தேயு பதினொன்னு இருபத்தி ஒன்பதுல இருக்குது. மத்த மத்தேயு பதினொன்னு இருபத்தி ஒன்பதுல ஆண்டவர் சொல்றாரு, என் நுகத்தை உங்கள் மேல் ஏற்றுக்கொண்டு என்னிடத்தில் கற்றுக்கொள்ளுங்கள், அப்பொழுது உங்கள் ஆத்துமாக்களுக்கு இளைப்பாறுதல் கிடைக்கும். இதுதாங்க ரெஸ்டே.
When you know that it is not my plan but it is his plan, நான் சொல்றேன், நீங்க இளைப்பாறுதல்ல ஓட ஆரம்பிச்சிருவீங்க. Amen. Something that itself gives you the rest. இன்னைக்கு ஏன் உலகத்துல பர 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 பரன்னு இருக்கிறாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, போட்டு யோசிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. இதை செஞ்சா அதை செய்வோமா, அதை செஞ்சா இதை பண்ணிடுவோமா, இப்படி பண்ணா அது நடந்துருமா, அப்படி பண்ணா இது நடந்துருமா, எதையோ ஒண்ணு பண்றதுக்காக எதையோ திட் ஒன்னே ஒன்று என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, it is his plan that which I live for. Amen. அவருடைய திட்டத்துக்காக நான் இந்த பூமியிலே பிறந்திருக்கிறேன், அவருடைய திட்டம் தீர்மானத்துக்காக நான் இருக்கிறேன்னு நம்ம நினைச்சிட்டு அந்த நாளை ஆரம்பிச்சு ஓட ஆரம்பிக்கிறோம் பாருங்களேன். That itself is the rest. Hallelujah. அதுதான் உண்மையான இளைப்பாறுதல். அதுதான் ஆண்டவர் சொல்றாரு, அப்பொழுது உங்கள் ஆத்துமாக்களுக்கு இளைப்பாறுதல் கிடைக்கும். பாருங்க, நம்ம நான் அதை இதை எழு-, எழுதிக்கிட்டே இருக்கும்பொழுது யோசிச்சேன், ஆண்டவரே இப்படி எழுதி வச்சிருந்தேன், அவருக்காக நான் ஏன் வாழணும்? இன்னைக்கு நிறைய பேர் என்ன நினைப்போம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த பூமியில நான் பிறந்திருக்கிறேன், எனக்கு சில விருப்பங்கள் இருக்கும், எனக்கு சில ஆசைகள் இருக்கும் இல்லைங்களா? அப்ப நான் இந்த விருப்பம், இந்த ஆசை, ஏன் திட்டம் என்னுடைய நிறைவேறுது, நான் எதுக்குங்க வேற ஒருத்தருக்காக வாழணும்? இது என் வாழ்க்கை. சிலவங்க போட்டிருப்பாங்க பாத்தீங்களா, my life my rules அப்படின்னு போட்டிருப்பாங்க. பாருங்க, என் வாழ்க்கை நான் எனக்காக வாழணும், எதுக்காக இன்னொருத்தருக்காக வாழணும் அப்படின்னு சொல்லி பாருங்க. One thing I tell you, if only we know who our father is, we will not ask this question. நம்முடைய பரமபிதா யார் என்பதை நம்ம அறிஞ்சிருந்தோம் அப்படின்னு சொன்னா நம்ம இந்த கேள்வியை கேட்க மாட்டோம். பாருங்க, ஒரு ஒரு மனுஷனை பார்த்தீங்கன்னா, ப-, பைபிள்ல பார்த்தீங்கன்னா ஊதாரி மைந்தனை பார்க்கிறோம். எதுக்கியா நான் உனக்காக இருக்கணும், எனக்கு என் வாழ்க்கை எப்படி வாழணும்னு தெரியும்ட்டு எல்லா காசையும் வாங்கிட்டு, காசு இருக்கிறனால வாழ்க்கையை இன்பமா அமைச்சிடலாம்னு சொல்லிட்டு தன்னோட பிளான்ஸ், தன் திட்டம், my life my ரூல்ஸ்ன்னு போனாரு. ஆனா கடைசியில பாத்தீங்கன்னா என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, தவிட்டு, அந்த ம-, பன்னி தின்ற தவிட்டை தின்ன போகும்பொழுதுதான் வசனம் போட்டிருக்கு, அவன் புத்தி தெளிந்து என்னுடைய தகப்பன் வீட்டிலே அநேக கூலிக்காரர்களுக்கு பூர்த்தியாய் சாப்பாடு இருக்குது, ஆனா நானோ இங்கே பசியால் சாகிறேன் அப்படின்னு சொல்றான். And then he know who his father is. இப்பதான் அப்ப புரியுது, ஆஹா, என் திட்டம்னு நான் ஓடினதுக்கு பதிலா அவரோட பிளான்ல நான் இருந்திருந்தேன்னா that would have been wonderful. Amen. அப்ப என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, he came back. என்ன இது, இது, இது தெரிஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். நான் சொல்றேன், நிறைய நேரத்துல இன்னையிலிருந்து நம்ம லைஃப்ல ஒரு காரியத்தை வச்சிருவோம். என்ன அப்படின்னா, என் பிளான்ஸ் இது வரைக்கும் ஓடினது இருக்கட்டும், ஆண்டவரே, Lord, it is your plan. எனக்கு ஒரு தீர்மானம், அது உம்ம நீர் வச்சிருக்கிற பிளான்ல நான் அலைன் ஆயிக்கிறேன் ஆண்டவரே. ஆமென். அந்த பிளான்ல, ஏன்னா அவரு பிறக்கிறதுக்கு முன்னாடி நமக்கு எல்லாத்துக்குமே ஒரு பிளான் வச்சிருக்கிறார். எத்தனை பேருக்கு தெரியும்? நீங்க நினைக்கலாம் நான் சும்மா இருக்கிறேன்னு நினைக்கலாம். இல்லைங்க, உங்களை படைச்சவர் ஒரு நோக்கத்தோட தான் உங்களை படைச்சிருக்கிறார்.
எஸ்தர்ட்ட குறித்து சொல்லும் பொழுது மொர்தெகாய் சொல்றாரு, நீ இ- இந்த நேரத்துல உதவியா இருக்கும்படி உனக்கு இந்த ராஜ மேன்மை கெ- கிடைத்திருக்கலாமே அப்படின்னு. அதாவது நீ இப்படிப்பட்ட நேரத்துக்கு உதவியா இருக்கும்படியே நீ பிறந்திருக்கலாமே, நீ பிறந்ததுக்கு நோக்கமே இதுவா இருக்கலாமே அப்படின்னு மொர்தெகாய் சொல்றாரு. அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, Esther was born in Babylon. பாருங்க, அந்த அந்த அவ பிறந்து அடிமைத்தனத்துல எ, பாபிலோனுக்கு போய் அங்க ராஜா அரண்மனைக்கு பக்கத்துல இருந்து அழகா இருந்து ராஜா கண்கள்ல தயவு கிடைக்க வச்சு அவளை ராணி ஆக்கி, இதெல்லாம் ஏன் நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு பார்த்துட்டே இருக்க போகும்பொழுது பாத்தீங்கன்னா, there is a purpose. Hallelujah. Amen. நிறைய பேர் இங்க உட்கார்ந்துருக்கும் போது நம்ம யோசிக்கமா, என்னடா வாழ்க்கை, வாழ்க்கையே புரிய மாட்டேங்குது, காலையில எந்திரிக்கிறோம், சாயந்தரம் ஆயிருச்சு. உங்களுக்கெல்லாம் என்ன நினைப்பு நினைப்பு வரும்னா, திங்கக்கிழமை வந்துருச்சுன்னா உங்களுக்கெல்லாம் டென்ஷன் ஆயிரும். அது படிக்கிற பிள்ளைகளுக்கெல்லாம் என்ன ஆயிரும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அச்சோ சனிக்கிழமை வந்துச்சுன்னா சந்தோஷமா இருக்கும். எங்களை மாதிரி ஊழியக்காரங்களுக்கெல்லாம் சனிக்கிழமை வந்துச்சுன்னா டென்ஷன் ஆயிரும். நாங்க எதுக்குடா சனி ஞாயிறு வருதுன்னு நாங்க நினைப்போம். நீங்க என்ன நினைப்பீங்க? ஆக மொத்தம் பாத்தீங்கன்னா இப்ப ஞாயிற்றுக்கிழமையே வேகமா வருது பாருங்க. ஆனா என் ஏன்னா நம்ம அப்படி வேகமா ஓடுறதுனால நிறைய நேரத்துல என்ன அப்படிங்கன்னா, we shouldn't lose our lose purpose in our life. Amen. அந்த தேவ திட்டத்தையும் தேவ நோக்கத்தையும் ஒரு நாளும் மறந்துடக்கூடாது. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, the devil is a liar, he will keep us busy. Amen. எல்லா நேரத்திலும் உட்கார்ந்து கேட்கணும், ஆண்டவரே இதை நான் செய்யவா? என்னை ஊழியத்துக்கு அழைக்கும் போது ஒன்னே ஒன்று தான் ஆண்டவர் சொன்னார், நான் சொன்னதை செய், சொல்லாததை செய்யாத அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொன்னார். முதல் சொன்னது ஈஸி, செஞ்சிடலாம், நான் சொன்னதை நீ செஞ்சிருவ. ஆனா சொல்லாததை செய்யாம உட்கார்ந்துருன்னு சொன்னார் பாத்தீங்களா? அதான் கடைசியில கஷ்டமா இருந்துச்சு. நம்ம கையை அடக்கிட்டு கால் அடக்கிட்டு உட்காரணும்னும் பொழுதுதான் sometimes you should learn to say no. Amen. பாருங்க, ஒரு நோக்கம் நமக்கு இருக்கு. மனுஷனை பிரியப்படுத்துறோன்னு ஓடி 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 ஓடி, no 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 no, கடைசியில் அந்த மனுஷன் போயிடுவான். But there is one God. Hallelujah. காலைல எந்திரிச்சோன்னே சொல்லணும், ஆண்டவரே உங்க திட்டம், there is a plan, எனக்கு தெரியும். எரேமியாவை குறித்து சொல்லும் பொழுது ஆண்டவர் சொல்றாரு, ஒன்னு அஞ்சுல சொல்றாரு, உன் தாயின் வயிற்றிலிருந்து நீ உன் தாயின் வயிற்றுல உருவாகும் முன்னே நான் உன்னை அறிந்தேன்னு சொல்றாரு. அடேங்க அப்பா, அப்பயே ஒரு திட்டம் போட்டுட்டாரு. அதுக்கப்புறம் தான் அவங்க அப்பா நினைச்சிருப்பாரு, உன்னை இவனை எப்படியாவது எம்பிபிஎஸ் படிக்க வைக்கணும்னு நினைச்சிருப்பாரு. இவங்க அப்பே இவனை எம்பிபிஎஸ் படிக்க வைக்கணும்னு நினைக்க போகும்பொழுது இது ஆம்பளையா பொம்பளையான்னு தெரியறதுக்கு முன்னாடியே அவர் சொல்றாரு, நான் உன் தாயின் கருவில் உருவாகும் முன்னே நான் உன்னை அறிந்தேன், உன் தாயின் கர்ப்பத்திலிருந்து நீ வெளிப்படும் முன்னே நான் உன்னை பரிசுத்தம் பண்ணி, Amen. I have chosen you. I have set you apart. உன்னை வேறு பிரிச்சு வச்சுட்டேன். எதுக்குன்னா ஜாதிகளுக்கு தீர்க்கதரிசியா இருக்கும்படியாக. But you are trying to be a pro, ஒரு doctor, you are trying to be an engineer, you are trying to be a lawyer, but I have a different plan for you. Hallelujah.
நான் அப்படிலாம் நினைச்சேங்க, சின்ன பிள்ளையில படிக்கும்போது தான் நினைச்சேன், இன்னைக்கு ஏன் தான் இப்படி இருக்கிறேன்னா, you are in the plan of God. Hallelujah. இப்ப கண்டுபிடிங்க எதுக்காக என்னை கொண்டு வந்து இங்க நிப்பாட்டி இருக்கிறாரு. என்னோட எதிர்காலம் பிரகாசமா இருக்கு. ஏன்னா நான் அவர் திட்டத்துல இருக்கிறேன், நான் அவர் கரத்துல அடங்கி இருக்கிறேன். நான் ஒடுங்கி போவதில்லை. நான் அடங்கி போறனால ஒடுங்கி போவதில்லை. நான் அவருடைய கரத்துல அடங்கி இருக்கிறேன்.